Welcome to Jaya's garden. இங்கே பாருங்களேன், தெரியுதா? இந்த சைடு மட்டுமே இந்த சைடு மட்டுமே மாங்காக்கள் நிறைய இருக்கும். அங்கே இருந்து இங்கே வரைக்கும் ஏகப்பட்ட மாங்காக்கள். அந்த பக்கம் அவங்களுக்கு மாங்காவே இருக்காது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் பல முறை ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வீட்டு பக்கம் மட்டுமே அவங்க வீட்டில் வந்து மாங்காயில் வந்து பூவே பூக்காமல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சும்மா வாடகைக்கு இருக்கிறவங்க வாங்கி நம்ம வீட்டில் முளைச்சது தான். இதுக்கு முன்னாடி வாடகைக்கு இருந்தவங்க வீட்டில் சும்மா வச்சுருந்தேன், முளைச்சிச்சு, அதை கொடுத்தேன், அவங்க போட்டாங்க. அது தன்னால் முளைச்சிச்சு. அவங்க வீடு காலி பண்ணி அடுத்து எத்தனையோ பேர் இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ முளைச்சி நல்லா நின்றுச்சு, பூவே இல்லாமல் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மட்டும், நம்ம வீட்டு சைடு மட்டும் அவ்வளோ பூக்கள், அந்த பக்கம் பூக்கள் அவ்வளோவா கிடையாது. அவ்வளோவாங்கிறத விட பூக்களே இல்லைங்கிறது தான் உண்மை. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வீட்டினுடைய மீன் அமிலம். நம்ம வந்து கன் ஸ்ப்ரேயர் வேற வாங்கியிருக்கோமா. கன் ஸ்ப்ரேயர் என்னைக்கு வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சோனோ அப்போ வந்து நம்ம வீடு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுடைய மரங்களுடைய வளர்ச்சியே அபரிமிதமாக இருக்குதுங்க. ஃபுல்லாக மாங்காவை பாருங்களேன், பிடிச்சி வச்சுருக்காங்க. சொரக்காய், அப்புறம் இந்த பாருங்க என்னென்ன செடி, பாவக்காய், அதுக்கப்புறம் இவங்க நம்ம காராமணி எல்லாருமே சேர்ந்து ஒரே ஒரு காய் நீங்கள் தான் எங்கள் கூட தான் வளரணும் அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்க, விட மாட்டேன்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து மீன் அமிலம் தாங்க. மீன் அமிலம் தான் நம்ம வீட்டு மரத்தை மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டு மரங்களையும் செழிப்பாக வளர வைக்கிறது அப்படின்னு சொல்லணும். இங்கே பாருங்க, பக்கத்து வீட்டில் எவ்வளோ செழிப்பாக வந்து சீத்தாப்பழம் இருக்குது பார்த்தீங்களா. இது நம்ம வீட்டினுடைய நெல்லி. நெல்லியில் அவ்வளோ பூ இந்த மீன் அமிலத்தினால. சாதாரணமாகவே இவங்க வந்து கொள்ளை கொள்ளையாக காய்ப்பாங்க, சாப்பிடவே முடியாது. அப்படி ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கிலோ கீழே விழுந்து வேஸ்ட்டாக போகும் கொஞ்சம். அது போக ஊரில் எல்லாரும் வந்து பொறுக்கிட்டு போவாங்க. தெருவே பொறுக்கி இப்போ ஊரே பொறக்குது. இப்போ அப்படி கம்ப்ளீட்டாக வந்து பொறுக்கி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனாலும் இந்த வருஷம் வந்து அதை விட அபரிமிதமான வளர்ச்சி. ஒத்த காய் காய்ச்சிருச்சு போலயே, காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. அங்கே பாருங்க, தூரமாக ஒரே ஒரு காய் காய்ச்சி கிடக்குது. இதெல்லாம் பறிக்க முடியலன்னா கீழே தான் போகும். தெரியுதா? இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கா. ஓகேவா? நிறைய சும்மாவே நிறைய கேட்பாங்க. இப்போ மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுறோமா, இதுக்கு பண்ண மாட்டேன், மற்றதுக்கு பண்ணுறது அங்கே வரைக்கும் போய் இப்போ பார்க்கும் இடமெல்லாம் காய்கள். இதில் என்ன ஒன்றுன்னா, எல்லாரும் படித்து நல்லா சாப்பிட்டு வச்சுருந்தா பரவாயில்ல. சில பேர் வந்து இதை எடுத்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க பறித்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம கண்ணால் பார்த்துட்டு ஒன்றும் சொல்ல முடியலை. சேல்ஸுக்காக எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறதுல நமக்கு வந்து பக்கத்தில் கேட்குறவங்களுக்கே வந்து நீங்களாக பறிச்சுக்கோங்க, என்னால் பறித்து தர முடியாதுன்னு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ உங்களுடைய கண்ணுக்கு விருந்து.